உங்களை தேடி எங்கேயோ இருந்து வருவாங்க. அவங்கள நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, அவங்கள நீங்கள் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, அவங்கள்ட்ட பழகியிருக்க மாட்டீங்க. பட் உங்களை பற்றி அவங்க தேடி தெளிஞ்சு கேள்விப்பட்டு புரிஞ்சிக்கிட்டு உங்கள்கிட்ட வருவாங்க. இப்போ உங்களுக்கு புரியுதா அத்தாரிட்டினா யாருன்னு? நீங்கள் போய் தேடி போகாமல் உங்களை நோக்கி தேடி வர வைக்கிறீங்க பார்த்தீங்களா? அதுக்கு நீங்கள் வந்து அத்தாரிட்டியாக மாறணும். எப்போ வந்து உங்கள்கிட்ட வந்து மக்கள் பொருள் வாங்குவாங்க? எப்போ வந்து உங்கள்கிட்ட வந்து ஒருத்தர் வந்து ஒரு விஷயம்னு சொல்லிட்டு ஒரு கன்சல்டேஷனுக்கு வருவாங்க? எப்போ வந்து மக்கள் வந்து உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க? எப்போ வந்து உங்கள் மக்கள் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்ப்பாங்க? நீங்கள் அடுத்து என்ன பண்ண போகிறீங்கன்னு எப்போ மக்கள் உங்களை பார்ப்பாங்க? நீங்கள் என்ன பேச போகிறீங்கன்னு எப்போ பார்ப்பாங்க?